இப்பயே சொல்லிட்டா எப்படி?
காது.
காது மூக்கு. வா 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 வா, பயப்படாத. உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம். மொட்டை மாடியில கூட்டிட்டு போயிட்டு சாமி கும்பிடு. கையெடுத்து இப்படி கை வச்சு கும்பிடுறீ. முத்தம் கூட அப்பதான் உனக்கு சரி. என்னவா இருக்கும்? என்ன ரொம்ப நேரமா தடவுற? என்னடி இப்படி இப்படி தடவுற?
ஏய், ஆச்சி போட்டுருவேன்.
எதையாவது கீழே கீழே தள்ளி விட்டுறாத. சர்ப்ரைஸ்! ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். அடுத்த சர்ப்ரைஸ், மூணாவது சர்ப்ரைஸ் இதுதான். ஸோ வந்து ரெண்டாவது ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் பார்த்துருப்பீங்க, ரெண்டாவது சர்ப்ரைஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. இது ரெண்டுத்துல எது பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது சர்ப்ரைஸும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே, என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து அடுத்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். நம்ம பூஜைலாம் போட்டு எல்லாம் முடிச்சாச்சு. அவங்க வந்து உள்ள சா உள்ளே இருப்பாங்க. நம்ம வந்து இங்கேயே எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கண்ணை கட்டி கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இந்த மூணு பொருளுமே ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வாங்கினேன். ரெடி கேஷில் வாங்கினேன். எனக்கு தான் தெரியும் அந்த அருமையெல்லாம். நான் லாஸ்ட்டு எண்டிங்கில் சொல்கிறேன். இப்போ போய் நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவோமா? அவங்க வந்து வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. நம்ம அழகாக கண்ணை கட்டி கூட்டிகிட்டு வந்து சர்ப்ரைஸே காட்டலாம். ஓகே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் உள்ளே போகிறேன். எப்படி இருக்குதுன்னு தெரில. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேற காட்டிக்கிட்டே இருக்கேன்னா அவளுக்கு ஒரே ஒரு மாதிரி இருக்கும். பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடே ஃபுல்லாக ஜாமா ஜாமான் இருக்குது. நம்மளால இன்னமும் செட் பண்ண முடியல. ஒவ்வொன்றா வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கே நம்ம வந்து வேலையே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அங்காட்டியும் செட் பண்ண முடியல. அப்படி அப்படியே கிடக்குது. நம்ம அப்புறமா செட் பண்ணிட்டு ஹோம் டூரில் நீங்கள் பார்ப்பீங்க நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத. சத்தம் போடாமல் நம்ம வந்து போகலாம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அமைதியாக கூட்டிகிட்டு வந்து என்னெல்லாம் வாங்கியிருப்பேன், எங்கே இருக்குதுன்னு தானே தெரியுங்க. அது ஒரு இடத்துல வைக்க வேண்டிய இடத்துல நான் வச்சுட்டேன். வச்சுட்டு அவங்கள நம்ம கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்றேன். ஏன்னா தூங்கிட்டே இருக்குதா மேடம்? தூங்கிட்டே இருக்காங்களே, எப்படி எழுப்பி உங்களை கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போகலாம். நம்ம கண்ணை கட்டுறதுக்கு ஷால் எடுத்தாச்சு. இப்போதான் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு தூங்குறாங்க மேடம். வெளில போகணும், வேலை இருக்கு. அப்படி அப்படியே துணியெல்லாம் மடிச்சு போட்டு அப்படியே படுத்துட்டா போல. ஏய் எந்திரி.
ஏய் எல்லாம் தான் வேலைக்கு ஆகாது. எந்திரி எந்திரி எந்திரி, விடிஞ்சிருச்சு எந்திரி. என்ன தூக்கம் இந்த நேரத்துல? ஏய் என்ன தூக்கம், எந்திரி வா. பாப்பா வா, வெளில போலாம், கடைக்கு போலாம் வா. கடைக்கு போலாமா? ஏதோ ட்ரெஸ் வாங்கணும்னு சொன்னேடி, ஷாப்பிங் பண்ணணும்னு சொன்னே, வரலையா? போலாமா? வெளில வேற போகணும் நம்ம நாளைக்கு. இப்படி படுத்து தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
வெக்கையா இருக்கு, ஃபேன் போட.
ஃபேன்லாம் போட முடியாது. வா நம்ம வெளில கிளம்பு வா, போலாம், டைம் ஆகுது போற. போலாமா? துணி மடிச்சுட்டு அப்படியே தூக்கம் வந்துருச்சு உனக்கு. எல்லாம் எடுத்து வைக்க சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க?
சரி வா போலாம்.
போலாமா? சரி வா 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 போலாம் வா, இறங்கி வா, டைம் ஆகுது. இப்படிதான் உன்னை எங்கேயா கிளம்ப சொன்னா இப்படிதான் தூங்கிட்டு இருப்பியா? வேற வேலை இல்லையா உனக்கு? ஆ சரி வா போலாம் போலாம் வா. டண்டனக்கன் டனக்கனக்கன் டண்டனக்கன்.
என்ன
போலாம் வா, வெளில போலாம் வாடி. வரலையா? என்னடி வா போலாம், வெளில போறதுக்கு தான் கூப்பிட்டு போறேன். வா வா போலாம் வா.
எதுக்கு ஷாலு?
எதுக்கு ஷாலா சொல்றேன், இப்பயே சொல்லிட்டா எப்படி?
காது.
அது மூக்கு இந்த பொடி. இது எத்தனை? ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஆ
கண் தெரியுதா? இப்படி போ இப்படி போ.
ஏ
ஃபன் ஃபன் ஃபன்னி கேர்ள்ஸ்.
பைத்தியம்.
சரி வா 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 வா, பயப்படாத. உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம், மொட்டை மாடியில கூட்டிட்டு போயிட்டு பார்த்து கீழே விழுந்து தொலைஞ்சிடாத, போ பார்த்து.
ஏய் தம்பி எங்க?
தம்பி எங்கேயுமே மெரிச்சிட போற, தம்பிலாம் இங்க இல்ல.
ஏய் என்னப்பா?
என்னன்னு சொல்றேன் வா. சாமி ரூம்ல சாமி கும்பிட்றதுக்கு தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டு போ. சாமி கும்பிடு, கையெடுத்து இப்படி கை வச்சு கும்பிடுறீ. கும்பிட்டியா? போலாம் வா. அவ்வளோதான் அவுக்கிட்டா கண, அவ்வளோதான் அவுக்கிட்டா. சாமி கும்பிட்றதுக்கு தான் வந்தேன்.
ம்
ஆ அவ்வளோதான், போலாமா?
ம் ஏய் எங்க போறோம்?
என்ன பி இங்க வா சொல்றேன், வாடி
ஏய் யாராவது முட்டிடாத, கதவு இருக்கும். ஆமா இருட்டா இருக்கு.
தூரமா இப்படி நில்லு சொல்றேன், நில்லு இப்படியே நில்லு ஒரு நிமிஷம்.
ஆ ஆ
தெரியலையே,
ம்
ம் அழுக்கு போல தெரியலண்ணா.
என்னப்பா?
ம் கத்திரிக்கோல் எங்கன்னு தெரியல.
ஆ
இருடி வரேன். எங்கேயோ வச்சுட்டீங்க கத்திரிக்கோல். ஆ ஓகே, பார்த்துடலாமா? வா. என்ன வேலை என்ன வேலை எங்கிருந்தாய் நீ?
ஏய் லூசு.
ஓ டான்ஸ் ஆடு, அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும். பச்சாக்.
ஏய் அடிச்சு போட்டுருவேன் சொல்லிட்டேன்.
ஏய் உரி, என்னடி ஆடு மாட்டினடா பொம்பரை கட்டு மண்டையா?
மா மாட்டினியா என்ன?
என்னயா இங்க வா.
ஆ ஆ சரி.
கண்ணை மூட்டியா? திறக்க கூடாது, சீட் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஐயோ என்ன?
ஓபன் பண்ணிடலாமா?
ஆ two start.
One three four five.
ஏச்சி என்னப்பா?
ஒரு டான்ஸ் ஆடு. தும்கலக்கா தும்கலக்கா டான்ஸ் ஆடு, அப்பதான் தருவேன். டான்ஸ் ஆடு. அது பீரோ. ஒரு டான்ஸ் மட்டும் ஆட ஆடு. ஐயோ ஆனியா?
ஏய் சும்மா டென்ஷன் பண்ணாத, இல்ல நான் போட்டா.
சரியா சரி சரி இரு. அப்போ ஒரு முத்தம் கொடு.
ம்
எங்க கொடுக்குற முத்தம் கொடு? அப்பதான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் முத்தம் கொடு. கரெக்டா கொடுக்கணும், அப்பதான் நான் அதை கா அது காட்டுவேன்.
சரி வா.
ஆ குடு. ஆ கரெக்ட், கொடுத்துட்டேன். பைத்தியம், கொடுக்கவே இல்லை.
ஆ
ஒழுங்கா கொடுக்கணும். கரெக்டா கொடுத்தாதான் அதெல்லாம் முடியாது. கரெக்டா கொடுத்தாதான் உனக்கு வந்து அந்த கிஃப்ட் காட்டுவேன்.
ஆ
ஒன், கரெக்டா கொடு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ
சரி வா. நான் ஒரு தொடுவேன், அது என்னன்னு கண்டுபிடி. தொடு. என்னவா இருக்கும்? என்ன ரொம்ப நேரமா தடவுற? என்னடி இப்படி இப்படி தடவுற?
ஏய் ஆச்சி போட்டுருவேன்.
எதையாவது கீழே கீழே தள்ளி விட்டுறாத.
ஆ
இங்க வா. எப்போதும் ஆ
ஆ
என்ன என்ன மாதிரி இருக்கு? என்னவா இருக்கும் சொல்லு. ஓபன் பண்ணிடவா?
ஏசி
ஏசியா? ஏசி இந்த மாதிரியா இருக்கும்? One two three.
ஏ காது.
Surprise surprise. மூணாவது சர்ப்ரைஸ் இங்க இந்தா.
ஏய் இது எனக்கு என்ன கண்ணே இருட்டா இருக்கு.
ஐயோ ரொம்ப இறுக்கி கட்டிட்டுனா. ஐயோ சாரி பாப்பா, பாவம் ரொம்ப இறுக்கி கட்டிட்டு.
இன்னும் யாருமே தெரியல. இது வர
என்னன்னு அப்ப தெரியலையா என்ன? ஃப்ரிட்ஜி, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜி, எல்ஜி கம்பெனி ஃப்ரிட்ஜி. இது ஐஸ் கட்டுது ஐஸ் கட்டுதுன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரிட்ஜி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன்ல, அதனால புதுசா வாங்கியிருக்கேன். நீதான் அதில் ஐஸ் கட்டுது, ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது, தண்ணி ஊத்துது. ஸோ அதனால
இது என்ன கலரு?
ப்ளூ கலரு
என் கண்ணுக்கு ஆனா வேற கலர்ல தெரியுது.
அது உனக்கு இறுக்கிமா கட்டி விட்டலாம். சரி இந்தா ஓப்பன் பண்ணு.
Thank you.
Thank you.
இப்படி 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 பண்ணு.
சந்தோஷமா இரு, மகிழ்ச்சி. போக போக இன்னும் நிறைய வாங்கணும். இந்தா என்னோட support.
சீரோ gift பாரு.
Thank you. Super.
Open பண்ணட்டா?
Open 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 பண்ணே, நீ தான் பண்ணணும். ஓப்பன் பண்ணு, டர்ரு புருன்னு கிளி. சூப்பர். வா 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 வா.
ஏ நல்லா இருக்கு.
இதுக்கு பாரு, அம்மா இது பேர் என்ன சொல்லுவாங்க பாப்பா?
உங்க பேரு ஆனா கரண்ட் பில் கம்மியா வரும், அது மட்டும் தெரியும்.
இது ஆமா, அதனால ஓகேவா, பார்த்து ஓப்பன் பண்ணு.
ஸ்டெப்லைசர்.
ஆ கரெக்ட். ஏ நம்ம ஃப்ரிட்ஜ்
ஏய் ஜாலி.
என்ன இது இந்த இந்த கத்து கத்துறா, நல்லா இருக்குல்ல? நம்ம ஃப்ரிட்ஜி, நம்ம வாஷிங் மிஷின், நம்ம வீடு.
ஏ ஓபன். ஏய் இன்னும் கீழ தான் இருக்குப்பா. இரு, இதெல்லாம் ஓபன் பண்ணலாம்.
ஓகேவா?
ம்
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
கலர் பிடிச்சிருக்கா?
ம்
மெயினா கலர் பிடிக்குமா இல்லையான்னு தெரியலன்னு தான். சரி
ஏய் செம்மையா தான் இருக்கு. பின்னாடி தள்ளிடு,
கத்திரி கத்திரிக்கோள் எடு பாப்பா.
பின்னாடி லைட்டா தள்ளிடு.
இரு
சீரா பாக்குறான் பாரு.
என்னடா பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஏய் நான் தான் ஓபன்.
இரு ஒன் இரு இரு பாப்பா இரு.
டூ த்ரீ.
ஸ்டார்ட். இரு இரு, என்னாச்சு? லாக்கா இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆ இப்போ ஓப்பன் பண்ணு. ஒன் டூ த்ரீ. நம்ம ஃப்ரிட்ஜி வீட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணியாச்சு.
ஆனா செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஏன் இந்த ஃப்ரிட்ஜ் அப்படின்னா பழைய ஃப்ரிட்ஜ் வந்து டோர் இருந்தா நல்லதா.
ம் ஃப்ரிட்ஜு வாங்கியாச்சு.
என்னது?
சரி ஃப்ரிட்ஜுக்காக ஃப்ரிட்ஜு கவரும் சேர்த்து இவளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு மேலே போடுறது இது
ஓ okay okay okay, thank you.
fridge,
ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா இந்த ரோஸ் எல்லாமே எனக்கு நல்லா இருக்கு. So thank you.
புது ஃப்ரிட்ஜு. ஸோ வந்து நாங்கள் வந்து லோன்லாம் எடுக்கல, கேஷில் தான் எடுத்தோம். ஓகேவா? நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும்.
Ready கிராஷா இதுவும்
ஆமாம், ரெடி கேஷில் எடுத்திருக்கோம். ஸோ வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படின்ட்டுலாம் நீங்கள் தான் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும். மூணு சர்ப்ரைஸ் முடிஞ்சிருச்சு.
புதுசுதான் இதெல்லாமே.
புது எல்லாமே வாங்கினது எல்லாமே புதுசு தான். ஸோ இப்போ இது வந்து எல்ஜி.
இது வந்து எல்ஜி.
ஸோ இந்த மூணு கிஃப்ட்டில் எந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
நான் சொல்லவா?
ஓகே, உனக்கு என்ன பிடிச்சி? வாஷிங் மிஷினா?
ஆமா, ஏன்னா அது வந்து நம்ம கிட்ட இல்லவே இல்லைல்ல, அதனால எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்குமே வாஷிங் மிஷின் தான்.
வாஷிங் தெரியும்.
ஏன்னு கேளுங்க, நான் வந்து கையில துவைச்சிட்டே இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப நாளாவே அது வாங்கணும் வாங்கணும்னு ஒரு ஆசை.
ஃப்ரிட்ஜ் என்ன தெரியுமாங்க, இவங்க எப்ப பார்த்தாலும் மாசத்துக்கு ஒரு வாட்டி மட்டுமே அதுல இருக்க ஐஸ் கட்டிலாம் பொறுக்கி சிங்க்ல போட்டுருவாங்க.
ஆ
அப்படியே உருகி இவ்வளோ ஐஸ் கட்டி எடுப்பாங்க. அதுவே எங்களுக்கு பாதி கரண்ட் பில் ஆகும். எனக்கும் புது ஃப்ரிட்ஜ் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப நாளாவே ஆசை. சரி புது ஃப்ரிட்ஜ் வாங்கினா கரண்ட் பில்லாம் வராது, ஐஸ் கட்டிலாம் கட்டாதுன்னு எனக்கு ஒரு இது.
அதனால தான் நாங்கள் வந்து புதுசாக வாங்கிட்டோம்.
அதனால புதுசு வாங்கணும். ஆனா இப்ப வேணாம், இப்ப இதுவே ஓட்டிக்கலாம்னு நான் சொன்னேன். ஆனா நீ வாங்கிட்ட.
நான் வாங்கினா சரி வாங்கிடலாம், எதுக்கு
மூணு கிஃப்ட்டுமே பண்ணியிருக்காங்க குட்டி.
நான் வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் நம்ம. எத்தனை நாளைக்கு அதே பண்றது அந்த பழைய ஃப்ரிட்ஜை வச்சு. ரொம்ப ஐஸ் கட்டுது, அதுக்கு டோர் வேற இல்லை. ஸோ அதனால தான்
நானே இதுக்கு மேல எதுவுமே இல்லை வீட்டுல. ஏசியும் இருக்கு, வாஷிங் மிஷினும் இருக்கு, மிக்சி தான் இல்லை, அதுவும் இருக்கு.
இன்னும் ஒன்று வாங்கணும். ஆனால் அது வந்து இருக்கு, ஆனாலும் எனக்கு அது வாங்கணும்னு ஒரு ஆசை. வாங்க முடியுமான்னு பார்க்கலாம், என்னதுன்ட்டு அதை சொல்ல வேணாம், பார்க்கலாம்.
அது எனக்கு தெரியும்.
ஓகே, அந்த மூணு கிஃப்ட்ல எந்த கிஃப்ட் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு
மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.
கமெண்ட்ல சொல்லிடுங்க. சர்ப்ரைஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு எல்லாமே புதுசு புதுசாக வந்திருக்கு.
இல்ல உங்களுக்கு என்ன பிடிச்சதுன்னு சொல்லுங்க.
இதுக்கப்புறம் எல்லாமே புதுசு புதுசாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு,
போன மந்த் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இந்த மந்த் ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ஹாப்பியா இருக்கும். ஏன்னா போன மந்த் உடம்பு முடியாம இருந்தோம். இந்த இந்த மந்த் வந்து இதுக்கே போறாம யாரோ பட்டுறாதீங்க, இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, தயவுசெய்து எல்லாமே நான் கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். அந்த வீடியோல சொல்லியிருப்பேன் நான் எப்படி வாங்கினேன். எல்லாமே வந்து கோல்டு வச்சு தான் நான் வாங்கியிருக்கேன். என்கிட்ட காசும் இல்லை. ஸோ அதனால வந்து என்னை யாரும் தேவையில்லாம சொல்லாதீங்க, போறாம படாதீங்க, நல்லா இருக்கட்டும் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க. ஓகேவா?
ஓகே.
முடிச்சுக்கலாமா அந்த வீடியோ? பிடிச்சிருந்துச்சா?
ம் ரொம்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே,
பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
இன்னும் அடுத்த வீடியோல பார்க்கலாம், தரமான வீடியோல.
Bye, love you.
bye. Surprise முடிஞ்சிருச்சு. Love you. இன்னும் நிறைய ஆனா இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கலர் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். டப்பாவில் தான் வைக்கணும் அப்படின்ட்டு ஆசை. ஸோ அந்த அம்மாவுக்கு எல்லாமே ஓகேவா? வாட்டர் can, கீழே வந்து ஸ்நாக்ஸு, இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை ட்ரே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வைக்கிறதுக்கு தண்ணி, தக்காளி வைக்கிறதுக்கு எல்லாம் வச்சாச்சு. டப்பா டப்பாவில் அடுக்கியும் வச்சாச்சு. ஸோ சூப்பராக இருக்குல்ல நம்ம ஃப்ரிட்ஜு பார்க்கவே. ஓகே கைஸ், மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க பிடிச்சிருந்தா. ஓகே, பார்ப்போம். இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜூஸ் போடுறதுக்காக வச்சுருக்கேன். ஆப்பிள் இந்த மாதிரி எல்லாமே. இதில் வந்து முந்திரி, திராட்சை, அப்படி தயிர் வந்து கப்பில் வச்சுருக்கேன். எல்லாமே இருக்குது. நம்ம வீட்டில் இதுக்கப்புறம் எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸ்லேருந்து எல்லாமே வீட்டிலே தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, பார்ப்போம்.